ஒரு நகர திட்டத்திற்கு திட்டம் தீட்டும் பொழுது பொறியாளர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. கூட்டத்தில் முடிவு செய்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் அமெரிக்காவை சென்று சுத்தி பார்த்து வந்து இந்த நகரமைப்புக்கு நாங்கள் திட்டம் தீட்டி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் ஐயா அப்படி என்று சொல்கிறார்கள். அவர் சரியாக ஏன்டா அரை மணி நேரம் கழிச்சு வாங்க, உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன் என்றார். அது உடனே சொல்ல முடியும் அவரால், இருந்தாலும் அவர் அரை மணி நேரம் கழிச்சு வாங்க என்றார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்தவர் என்ற அடைமொழி அவர் கொடுக்கப்பட்டதற்கு நானிகளை சாட்சி. இங்கே என்னை போன்றவர்கள் இந்த இடத்தில் நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு தகுதியும் வழியும் பெற்றோம் என்றால் அவர் கொடுத்த இலவச கல்வி. குடியானவன் அவனவன் தொழிலையே குடித்தொழிலையே செய்ய வேண்டும் என்று மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் திட்டமிட்டு கல்லூரிகள், ஸ்கூல், அதாவது ஒரு பள்ளிக்கூடங்களை மூடி வரும் சூழ்நிலையில் இந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் நடத்துவதற்கு என்ன செய்வது என்று யோசித்து மேலும் பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நமக்கு தெரிந்தவரை எல்லாரும் காமராஜர் அவர்களை படிக்காதவர், படிக்காத மேதை என்பார்கள். அது சொல்லளவில் திராவிடர்களும் மற்றவர்களும் செய்த சூழ்ச்சி. அவர் எவ்வளவு ஞானமும் அறிவும் பெற்றவர் என்பதற்கு ஒரு பொறியாளர் என்ற முறையில் சில விவரங்களை இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஒரு நகர திட்டத்திற்கு திட்டம் தீட்டும் பொழுது பொறியாளர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. கூட்டத்தில் முடிவு செய்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் அமெரிக்காவை சென்று சுத்தி பார்த்து வந்து இந்த நகரமைப்புக்கு நாங்கள் திட்டம் தீட்டி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் ஐயா அப்படி என்று சொல்கிறார்கள். அவர் சரியாக ஏன்டா அரை மணி நேரம் கழிச்சு வாங்க, உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன் என்றாரு. அது உடனே சொல்ல முடியும் அவரால், இருந்தாலும் அவர் அரை மணி நேரம் கழிச்சு வாங்க என்றார். இவங்க திரும்ப போறாங்க, ஐயா திட்டம் இல்லையா பேப்பர் நாங்கள் எல்லாமே திட்டத்திற்கு அது ஒரு தாக்கல் உண்டு. இங்க வந்து அமைச்சரவை கூட்டம்னா ஒரு மதிப்பீடு போட்டு இவ்வளவு செலவாகும் இந்த நாங்க இந்த பயணம் சென்று வருவதற்கு அப்படின்னு சொல்லி மதிப்பீடு போட்டு அவர்களுக்கு அனுமதிக்காக இந்த அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. சீக்கிரம் போயிட்டு வரணும் உங்களுக்கு. ஆனா அவரு வந்த உடனே சொல்றாரு, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், மதுரைக்கு போங்க, மதுரையை சுத்தி பாருங்க, உங்களுக்கு எப்படி கட்டமைப்பு பண்ணணும்னு தெரியும்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டாரு. நீங்க இந்த ஊரை பற்றி என்ன தெரியும் அவரு? அவரை பொறுத்தவருடைய என்னன்னா கேட்டீங்கன்னா, ஊரு, அந்த இடங்கள், நீர்ப்பாசன வசதி, இந்த அணைகள் எல்லாம் கட்டும் பொழுது எல்லாருக்கும் இந்த பாதை எப்படி அமைப்பது, இந்த அணை எங்கே கட்டுவது என்பதற்கு ஒரு பொறியாளர் திட்டமிட்டு இப்பமெல்லாம் வந்து ரொம்ப வந்து தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, எல்லாமே ஏரியல் கேமராவிலேயே வந்து ஷூட் பண்ணிடுறான். ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் என்ற அளவில் ஜியோஸ்டாட்டிக்ஸ் பாங்க. என்ன ஆங்கிலத்தில் கலந்து பேசாம இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதால சொல்றேன். இந்த மாதிரி தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. இந்த தொழில்நுட்பங்கள் வளராத காலத்திலும் அவர் இந்த இந்த இடத்தில் அணை கட்டலாம் அப்படிங்கிறது வந்து சரி, அதுக்கு ஒரு உங்களுக்கு அடையாளம் சொல்றேன். அவரு கேக்குறாங்க, நீங்க வந்து தாமிரபரணி இதுல குறுக்க நம்ம அணையை கட்டியிருக்கோம். இதே தாமிரபரணி கட்டிக்க மணிமுத்தாறு அணையை பற்றி பேசும்போது கீழே தரை அளவுக்கு வந்துருது, இதுல நம்ம வந்து நிறைய நீர்த்தேக்கங்கள் பண்ண முடியாது ஐயா, தேக்க முடியாது, இதனுடைய செலவுகள் அதிகமாகும், ஆனா அது அளவுக்கு நீர்த்தேக்கம் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா இந்த இடத்துல நான் கரெக்டா சரியான இடத்துல பேசணுங்கிறதுக்காக பேசுறேன். அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்னாரு, உங்க வரைபடத்தை காட்டுங்கன்றாரு. இந்த மாதிரி எந்த இடத்துல நீங்க வரைபடத்தினுடைய சுவரை கட்ட போறீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப இவங்க வரைபடத்தை காட்டுறாங்க. ஏ ஏன்பா இப்படி குறுக்க கட்டிங்கன்னா எப்படிப்பா நிறைய சேர்க்க முடியும்? நீங்க இந்த மலையும் இந்த மலையை இணைத்து நீங்கள் சுவரை கட்டினா நீங்க இத்தனை இத்தனை அளவுக்கு டிஎம்சி அளவுக்கு தண்ணீரை சேர்க்க முடியும் என்று சொன்ன உடனே எல்லா நீர்ப்பாசனத்துறை பொறியாளர்களுக்கும் ஆச்சரியம். அப்போ உங்க ஐயா நீங்க அதுல போயிருக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க போய் பாத்தீங்களா, எப்படியா நாங்க இந்த படத்தை காட்டணும்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, எனக்கு தமிழ்நாட்டின் வரைபடம் முழுவதும் எனக்கு மனப்பாடம், நீ எந்த ஊரில் எதை கேட்டாலும் என்னால சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவன். அதாவது தன் மக்களுக்கு என்ன தேவை, எங்க என்ன இருக்கிறது, மலையா ஆறா வாய்க்காலா, வாய்க்கால் வரைக்கும் தெரிந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய அறிவை தான் சொல்றாரு. அதான் நீங்க படிக்காத மேதைன்னு சொல்றதை வந்து அவர் அவ்வளவு அறிவுள்ளவர். அந்த காலத்துல அவர் ஆறாவது படிச்சாரு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. பிரிட்டிஷ் அமெரிக்கன் பேசும்போது தமிழ பேசினார், அவரு ஆங்கிலத்தெல்லாம் பேசினாரு. அவர் இறக்கும் தருவாயில் அவர் படுக்கை அறையில் இருந்த ஆங்கில புத்தகங்கள் அத்தனை. ஆனால் இவர் பேசும்போது சொல்வார்கள் அவருக்கு படிப்பு அறிவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லா அறிவும் எல்லா மொழி அறிவும் பெற்றவர். அவர் I is the chief minister சொல்லும் போது எல்லா பேரும் சிரிச்சான். I am the chief minister சொல்லும்போது எதற்கு I is the chief minister சொல்றாரு, தவறான ஒரு இலக்கணம் சொல்றானா. ஆனா பிரிட்டிஷ் கவுன்சில் அப்ரூவ் பண்ணி இன்னைக்கு I is the chief minister correct சொல்லிட்டான். சோ நீங்க என்ன என்ன அதுவும் தவறு இல்லைங்கிறதை நிறைய நிரூபித்து விட்டான். அந்த அளவுக்கு அறிவு உள்ளவர். இன்னும் ஒண்ணு சொல்றேன், நம்ம எக்மோர், நீங்க சென்னையில எக்மோர் போயிருப்பீங்க. எக்மோர்ல வந்து ரோடு, அதாவது வந்து ரோடு வந்து பஸ் கீழே போகும், ட்ரெயின் ரோட் மேல போகும். அந்த திட்டத்துக்கு வந்து பலவாரா வந்து ஜப்பானீஸ் பொறியாளர்லாம் வந்தாங்க, ஜப்பான் பொறியாளர் வந்தாங்க. இதே மாதிரி நான் சொன்ன அணை மாதிரி தான் இந்த பாதாள கீழே வந்து பஸ் போறதும் மேல ட்ரெயின் போறதையும் பத்தி பேசும்போது ரிசர்வ் பேங்க் வேற பக்கத்துல பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பாதை அமைப்பதில் வந்து பிரச்சனை இருக்கு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசினாங்க. அப்போ பெருந்தலைவர் சொன்னாரு, மக்களுக்கு அந்த பொறியாளரை கூப்பிட்டு, மக்களுக்கு இந்த திட்டத்தை செய்ய வேண்டும் உனக்கு மனது வந்தால் உனக்கு வழி கிடைக்கும். சும்மா ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கீங்க இல்லையா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், எனக்கு அந்த இடம் தெரியும், ஏற்கனவே நான் பார்த்திருக்கேன். நீங்க வந்து ரிசர்வ் பேங்குக்கு ரிசர்வ் பேங்க்கு முன்னாலே நீங்க இறக்கத்தை தொடங்கினீங்கன்னா அந்த மேம் அடிப்பாலத்தை நீங்க பாருங்க, அவர் காமராஜர் காலத்துல கிட்ட பாலம். அதனால சொன்ன உடனே அந்த இன்ஜினியர், ஐயா நாங்க இதை முதலே யோசிக்கல, எங்க தொடங்கியிருந்தா இந்த இதை கரெக்டா போடணும்னு நினைக்கல. அவர் என்ன பக்கம் நான் அவர் வந்து இதான் சொல்றேன், அவர் யாருமே எங்கேயுமே எல்லா இடமும், அதாவது அவருடைய ஞாபக சக்தி அதிகம், மக்கள் மேல் கொண்ட பாசத்தாலும் அன்பாலும் தான் இதை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தாலும் அவருக்கு மனதில் எங்க இடத்தை கடந்து செல்லும் போதும் அந்த இடங்களை அவர் மனதில் பதிய வைத்ததனால் அவர் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஒவ்வொரு திட்டங்களை தீட்டும் பொழுதும் அந்த திட்டத்தை பற்றிய பொறியாளர்களை விட அறிவு அதிகமாக பெற்றிருந்ததால் அந்த பொறியாளர்களுக்கு அவரால் சரியான அறிவுரை சொல்ல முடிந்தது. நம்ம இந்த காலத்துல நம்ம மற்றவங்களை போலயும் நான் நகைச்சுவையா சொல்ல விரும்பல. சில பேரு எனக்கு எல்லாம் தெரியும்னு பேசிக்கிறாங்க, ஆனா அதுக்கு எல்லாமே பின்னால எவனோ எழுதி கொடுக்கான். அந்த எழுதி கொடுக்கறதே சரி படிக்கிறவங்களால எவனோ எழுதி கொடுக்கறத சரியா படிக்க முடியாது இருக்கின்ற காலத்துல எல்லாமே படி படிக்கணும்னு சொல்லாங்க. படிக்கணும்னு சொன்னா ஆறாவது படித்த காமராஜர் எல்லா திட்டங்களும் நகல்களும் அந்த அமைச்சரவை அந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் கொண்டு ஒவ்வொரு துறையிலும் கொண்டு கொடுக்கும் பொழுது அதில் படித்து அதில் திருத்தம் தந்தவர், படித்து திருத்தம் செய்து கொடுப்பார். அந்த அளவுக்கு அவர் அறிவு பெற்றிருந்தார். இந்த அளவுக்கு நம்ம சில பேருக்கு என்னன்னா, இன்னும் அவர் படிக்காதவர் படிக்காதவங்க பேசிட்டே இருக்கோம், படிப்பறிவு இல்லாதவங்க மாதிரி பேசிட்டு இருக்கோம். தவறு. படிக்காத மேதை என்று சொல்வதை விட அந்த அறிவில் சிறந்தவர், நிறைய பேரை வாழ வைத்தவர், மக்கள் மீது அன்பு கொண்டவர், செயல் தலைவர், சொல்லல்ல செயலால் அவர் தன்னை நிரூபித்தவர். இன்னைக்கு நிறைய பேரு அண்ணன் ஜீமான் அண்ணன் கூட பேர் சொல்லுவாரு, நிறைய பேர் காதுல தேனை ஊத்துறானுவ, அது ஒண்ணும் உதவாது, வாயில இருந்தா கொஞ்சம் சப்பி சாப்பிடலாம் சுவையா இருக்குது. அவருக்கு வாய்க்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொடுத்து செயல் தலைவராக இருந்தவர். மற்றவங்க பேர் வாய் சொல்லி வீரர்கள், வாயால் அரசியல் பண்ணல, அவரு செயலால் அரசியல் செய்து மக்களுக்கு நல்வழி செய்தவர். இந்த முறையில் அந்த பெருந்தகையை பெருந்தலைவர் காமராஜரை இந்த கூட்டத்தில் சில வார்த்தைகள் பேச அனுமதித்த கூட்ட ஒருங்கிணைப்பாளருக்கு என் நன்றியும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி, வணக்கம்.